சின்ன பாவக்காய் கொஞ்சம் பழுத்தும் பழுக்காமல் இருக்கிறதுல எத்தனை பேர் புளிக்குழம்பு ட்ரை பண்ணியிருக்கிறீங்க? எங்கள் பாட்டியோட ஸ்பெஷல் குழம்பு இது. எங்கள் பாட்டியோட கைவண்ணமே தனி. அவங்க ரொம்ப சிம்பிளாக அசால்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், கொஞ்சம் கசப்பும் சேர்ந்து இது கட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு 10-12 சின்ன பாவக்காய் பழுத்தும் பழுக்காமல் இருக்கிறத எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு சைடும் காம்பு கிள்ளிட்டு நல்லா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கசப்பு ரொம்ப தெரியாமல் இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்துருக்குறோம். இதுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்குறோம். நல்ல புளியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்தாலே புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்துருக்குறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, கடுகு வெடித்ததும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 100-150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறோம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாதி வதங்கினா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காவை இது கூட சேர்த்தாச்சு. இந்த எண்ணெயிலேயேவும் பாவக்காய் நல்லா வதங்கினா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்பப்போ திறந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் இது ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினா தான் கலர் மாறும். அந்தளவுக்கு நம்ம வதக்கிட்டோன்னா குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் ஓரளவுக்கு மாறிடுச்சு. இப்போது காரத்துக்கு நான் 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முந்தி 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்த இடத்துல இப்போ 1/2 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். அந்தளவுக்கு காரமாக இருக்குது. அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து புளிக்குழம்புக்குனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடி. அதிலிருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதோட ஷார்ட்ஸ் ஏற்கனவே இருக்குது, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. புளி கரைச்சிட்டு அந்த தண்ணியை இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் திரும்பவும் நான் 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை மூடி போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். 5 நிமிஷம் கொதிக்க விட்டோன்னா பச்சை வாசனையும் மாறிடும், காயும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறோம். வெல்லம் சேர்க்குறப்ப தான் இந்த குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேண்டான்னா தவிர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் அட்டகாசமாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் முக்கியமாக 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் வெல்லம்லாம் சேர்க்குறப்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான புளிக்குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.